காவிரி குண்டாறு அற்புதமான திட்டம். காவிரி குண்டாறு இணைக்கின்ற அற்புதமான திட்டம். மாண்பு தேசிய புரட்சித் தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தினாங்க. அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக முதற்கட்டமாக நானே நேரடியாக சென்று காவிரி குண்டாறு கால்வாய் திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. அந்த திட்டம் அப்படியே கிடப்பில் போட்டாங்க. அதே இன்னைக்கு மேட்டூர் அணையிலிருந்து வெளியேறுகின்ற உபரி நீர் அந்த காவிரி குண்டாறு கால்வாயின் வழியாக இன்றைக்கு திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர், ராமநாதபுரம் ஐந்து மாவட்டங்களை ஏரி குளங்கள் நிரப்பி நிலத்தடி நீர் உயர்வதற்காக இப்ப அற்புதமான திட்டத்தை, அந்த திட்டத்துக்கு நிதி ஒதுக்கீடு, நிதிநிலை அறிக்கையிலே நிதி ஒதுக்கீடு இல்லை, வேளாண்மை நிதிநிலை அறிக்கையிலே அந்த நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை. இது வருத்தம் அளிக்கிறது. மேகதாது பற்றி எதுவுமே குறிப்பிடல. இன்னைக்கு கர்நாடக அரசு அங்கே இருக்கின்ற முதலமைச்சர் நிதியமைச்சராக இருக்கிறார். அவர் சட்டமன்றத்திலே நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்கின்ற பொழுது மேகதாது அணை கட்டப்படும் என்ற அறிவிப்பு கொடுத்தார். அதற்கு உண்டான முழுமையான அறிவிப்பு இந்த நிதிநிலை அறிக்கையிலையும் குறிப்பிடல, இந்த வேளாண் பட்ஜெட்லையும் குறிப்பிடல. அதேபோல சரபங்க நீரேற்ற திட்டம் எங்கள் சேலம் மாவட்டத்தில் இருக்கிற நான்கு சட்டமன்ற தொகுதி, இன்றைக்கு மேட்டூர், ஓமலூர், எடப்பாடி, சங்ககிரி நான்கு சட்டமன்றத்தில் இருக்கின்ற வறண்ட பகுதியில் இருக்கின்ற நூறு ஏரிகள் நீர் நிரப்பின திட்டம். மேட்டூர் அணையிலிருந்து நீரேற்றின் மூலமாக இந்த தண்ணீரை நிரப்புகின்ற திட்டம். நான் இருக்கின்ற பொழுது முதற்கட்டமாக ஆறு ஏரிக்கு நீர் நிரப்பணும். அப்படியே ஆம வேகத்தில் நடந்துட்டு இருக்குது. பல முறை சொல்லி அதுவும் நிரக்கல. அதுக்கு தேவை நிதியும் ஒதுக்கீடு இல்லை. அந்த திட்டமும் கிடப்பில் கிடக்குது. அதுபோல நடந்தாய் வாழி காவிரி அற்புதமான திட்டம். நாங்கள் மத்திய அரசு போராடி வாதாடி இந்த திட்டத்தை நிறைவேற்றணும்னு சொன்னேன். மேட்டூர் அணையிலிருந்து வெளியேறுகின்ற நீர் கடலில் போய் கலக்கின்ற வரை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் நரக நகரங்கள் இருக்கின்றன. நகரத்திலிருந்து வெளியேறுகின்ற அந்த மாசுபட்ட நீர் நதியில கலங்கி நதியில கலந்து நீர் மாசுபடுகிறது. அதே அப்படி மாசுபடுகின்ற நீரை ஆங்காங்கே பேபி கால்வாயின் மூலமாக அங்கே ஒரு செம்பு கட்டி சுத்தப்படுத்தி ஆற்றில் விடுவதுதான் இந்த நடந்தாய் வாழி காவிரி திட்டம். இது மேட்டூரிலிருந்து வெளியேறுகின்ற நீர், அதே போல் பவானிசாரிலிருந்து வெளியேறுகின்ற நீர், அதுபோல் உங்களுக்கு நொய்யல், அமராவதி இந்த ஆறிலிருந்து அங்கிருந்து வெளியேறுகின்ற நீர் கடைசி வரை கடலில் கலக்கின்ற வரை நீர் மாசுபடாமல் தடுப்பதற்காக நடந்தாய் வாழி காவிரி திட்டத்தை உணர்ந்தேன். அதுக்கும் எந்த இதுவும் இல்லை. இது இல்லை இல்லை இப்படி பிரதான திட்டம் கோதாவரி காவிரி இணைப்பு. அந்த இணைப்புக்கும் எந்தவித நிதி அதாவது எந்தவித அறிவிப்பு இது இடம்பெறல. இது மிக மிக முக்கியமான திட்டம். ஏன்னா அண்டை மாநிலத்தை நம்பித்தான் நம்ம நீருக்கு அண்டை மாநிலத்தை நம்பித்தான் இருக்கிறோம். கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தை நிறைவேற்றப்பட்டு விட்டா இந்த நீர் பிரச்சனை நமக்கு இருக்காது, குடிநீருக்கு பிரச்சனை இருக்காது, விவசாயத்துக்கு நீர் பிரச்சனை இருக்காது. இதைத்தான் அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது கடும் முயற்சி செய்து பிரதமர் வரை கொண்டு போய் அந்த திட்டம் கூட்டு, அதாவது நாடாளுமன்றத்தில் கூட்டு கூட்டத்தில் இதை அறி வெளியிட்டாங்க, மேதகு ஜனாதிபதி அவர்கள் வெளியிட்டார்கள். ஆனால் இந்த அரசு அதுக்கு உரிய உரிய முயற்சி எடுக்கல. ஆகவே நமக்கு கிடைக்க வேண்டிய நீர் கிடைக்கவில்லை. இந்த அரசு செயல்படாத அரசு என்பதற்கு இதுவே ஒரு உதாரணம்.